ஒரு நிமிடம். எப்பவுமே வந்து தருமபுரிக்கு ஒரு பெருமை என்று சொன்னால் நன்றிக்கு ஒரு பெருமைக்குரிய ஊர்னா நம்ம அது தருமபுரி மண்ணு தான் என்பதை நம்ம அனைவரும் அறிவோம். இவங்க இரு ஆளுமைகளுக்கும் ஒரு மனமார்ந்த ஒரு கைத்தட்டை எல்லாரும் கொஞ்சம் கொடுத்துருங்க. இந்த ஊரினுடைய பெயரோ கொலசன கொல்லல்லி, இந்த ஊரின் பெயரையோ கொல்ல அள்ளி, இவர்களுக்கு தாருங்கள் உங்கள் கைத்தட்டலை அள்ளி என்று சொல்லி, வியாழனுக்கு பிறகு வெள்ளி, இவர்கள் இருவரும் பேச்சில் எப்போதும் கில்லி என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க. அண்ணன் மதுரை முத்து அண்ணன் வந்து கீழே இருக்கும்போது ஒரு செய்தி சொன்னாரு, கேட்டு போயிடுங்க. அவருடைய ஒரு பொருள் வந்து திருடு போயிடுச்சுங்க, என்கிட்ட சொன்னாரு. பக்கத்துல போய் கேட்டேன், என்ன பொருளா திருடு போயிடுச்சு, செல்லு திருடு போயிடுச்சான்னா, இல்ல இல்ல சவுந்தர பாண்டியன், இந்த மாணவ மாணவியுடைய நடன நிகழ்ச்சியை பார்த்து என் இதயமே அவர்களிடம் திருடு போயிருச்சு என்று சொன்னார். இன்னும் ஒரு செய்தியை சொல்லிடுறீங்க. அதாவது நீங்க ரெண்டு பேருமே பெரிய செலிபிரிட்டி, தமிழர்கள் எங்க இருக்கிறாங்களோ அங்க இருப்பாங்க. அவங்க இருவரைத்தான் நான் நல்ல நிகழ்ச்சியில பார்த்திருக்கிறேங்க. எல்லோரும் அவங்கள தான் செல்லுல போட்டு எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க. இந்த விஸ்வபாரதி பள்ளிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் இந்த குழந்தைகளை செல்லில் எடுத்தாங்கன்னா அதுதான் இந்த மாணவர்களுக்கு கிடைத்த வெற்றி என்பதை சொல்லிக்கொண்டு நம்ம குமரன் சாருக்கு ஒரு பஞ்சு சொல்லிடலாம். அந்த பஞ்சு சொன்ன முடிஞ்சு கை தட்டிடணும். ஏன் தெரியுமா? ஜெயம் படித்தல நடிச்சு வெற்றி பெற்றா ஜெயம் ரவி நடித்து வெற்றி பெற்றால் அது எம் குமரன். ஜெயம் ரவி நடித்து வெற்றி பெற்றால் அது எம் குமரன். இருக்கும் இடத்தில் ஜெயத்தை உருவாக்கினால் அது ஐயா குமரன் என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்புக்குரியார்கள். அவருக்கு ஒரு மனமார்ந்த பாராட்டுக்கள். காக்க காக்க படம் நடிச்சா அது சூர்யா, காக்க காக்க படம் நடிச்சா அது சூர்யா, மாணவர்களை காக்க காக்க தினம் படிச்சா அது மேடம் சூர்யா என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சி. அண்ணனுடைய சட்டை நிறமோ சிவப்பு, அவருடைய பேச்சு என்றைக்கும் சிறப்பு. மேடமுடைய கூந்தலிலோ மல்லி, அவர்கள் என்றைக்கும் பேச்சிலே கில்லி. அவர்களுக்கு தாருங்கள் மீண்டும் ஒரு முறை கைத்தட்டலை அள்ளி என்று சொல்லி நன்றி, வணக்கம்.
சரிங்களா? அவர் உள்ளூர்கார் பேசுனா அவ்வளோ கைதட்டல் வருது பார்த்தீங்களா? இதே இது நான் ஒரு இடத்துல சொன்னேன், சிவகுமாருடைய பையன்தான் சூர்யா அப்படின்னு. பேசாமல் போறியா அப்படி என்னை சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அவர் நல்ல இந்த மாதிரி எங்கள் பட்டிமன்றத்தில் ரொம்ப புலமையோடு பேசுவார். இதெல்லாம் எங்களுக்கு வேணும். அதனால் நல்ல நிகழ்வாக நீங்களாம் மகிழ்ச்சியாக இருந்தீங்க என்னமோ, உங்கள் மூலம் நாங்கள் மகிழ்ச்சியாக இருந்தோம்.